ஏங்க, இப்ப அந்த தெருநாய் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பயங்கரமா போய்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த டிவி சேனல் எல்லாம் விவாதம் நடத்தி பெரிய பிரச்சனை கொண்டு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
என்னதான் பிரச்சனை?
அது தெருநாய் பிரச்சனை வந்து என்ன ஆச்சுன்னா, தெருநாய்கள் வந்து அதிகமாயிடுச்சு. ஒவ்வொரு தெருவுக்கும் அந்த காலத்துல ஒரு நாய் ரெண்டு நாய் இருந்துச்சுன்னா இப்போ இருபது நாய் முப்பது நாய் அலையுது. அது ஒரு நாய்க்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தது அப்படின்னா அந்த நாய் இந்த நாய் சண்டை போடையிலையோ, ஆஹ் இந்த ரத்த காயங்கள் வர்ற மாதிரி சண்டை போட போகும்போது அந்த நாய் இந்த நாய் வெறி பிடிச்சிருந்தா அந்த நாய்க்கும் வெறி பிடிச்சிருது. ஸோ அந்த மாதிரி வெறி பிடிக்க போகும்போது நாய் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா மக்கள் எல்லாம் துரத்தி துரத்தி கடிக்குது. இது இப்போ நேற்று நடந்ததுல டெல்லியில இருந்து இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து சமீப காலத்துல வந்து நிறைய இந்த வெறிநாய் கடினால பாதிக்கப்படுறாங்க. அந்த இது எப்படி தெரிஞ்சது அப்படின்னா சிசிடிவி. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் சிசிடிவி இதெல்லாம் எதுவும் கிடையாது, அதனால தெரியல. இப்ப சிசிடிவி இருக்கிறதுனால வந்து கடிக்கிறத டக்குன்னு எடுத்து அப்படியே சோசியல் மீடியால போடுறாங்க. இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி போச்சு. இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஜய் டிவி, இந்த ஜீ தமிழ், ஜீ திரை, இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு அந்த ஒரு டிபேட் பண்ணுவாங்கல்ல, ஒரு தலைப்பு மாதிரி கொடுத்துட்டு பேசுவாங்களா, அதுலயும் பேசியிருந்தாங்க. பேச போகும்போது ஒரு சைடு ஆதரவாளர்கள், அதாவது தெருநாய்க்கு ஆதரவாளர்கள், ஒரு சைடு வந்து பாதிக்கப்பட்டவங்க. அப்படி பேசிட்டு இருக்க போகும்போது பாதிக்கப்பட்டவர் ரொம்ப உருக்கமா சொல்றாங்க, என் மகனை கடிச்சிருச்சுங்க, செத்துட்டாங்க. ஆஹ் என் மகனை இப்போ இன்னொருத்தர் சொல்றேன், என் மகனை கடிச்சிருச்சுங்க, ஆஸ்பத்திரியில இருக்காங்க, அவனுக்கு வந்து சொரிசியாஸ்ன்னு ஒரு நோய் அட்டாக் ஆயிருச்சுங்க அப்படின்னு அவர் சொல்றாப்புல. இந்த சைடு இருக்க விளக்கண்ணைய பூராமே இந்த சீரியலு, இந்த சினிமா படத்துல நடிக்கிறவன் இவன் எவனுமே தெருநாய் பக்கத்துல போயிருக்க மாட்டான், தெருநாயை தொற்றுக்கவே மாட்டான். எப்படின்னு கேட்டேன்னா, வீட்டை விட்டு வெளியே வந்தா கார்ல ஏறுவேன், போ எங்க போறானோ அங்க போய் வாசப்படி முன்னாடி இறங்கி உள்ள ஓடிடுவான். அங்க இருந்து ஏறி வந்தா நேரா வீட்டுக்குள்ள கார்ல போயிடுவான். ஒரு நாள் ஒரு பொழுது தெருவுல நடந்து போயிருக்க மாட்டான். தெருநாயை குலைக்க போகும்போது இவன் விரட்டி இருக்க மாட்டான். ஆனா அவன் தான் வந்து தெருநாயை நாங்க பாதுகாக்கிறோம், அது ஒரு உயிர் இல்லையா, அது ஒரு இது இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. அப்படி பேசுறவன் ஆளுக்கு ஐம்பது நாய் எடுத்து தத்தெடுத்து வள, தெரு தெருக்கு பேசி வள.
தெரு தெருவுக்கு
அதுல இந்த பாவாடை கோ கோபின்னு ஒருத்தன், பாவாடை கோபி இல்ல படுவா கோபி, வாய் தவறி வந்துருச்சு. இந்த பாவாடை கோபி என்ன பேசுது அப்படின்னா தெருநாய்களுக்கு பயங்கர சப்போர்ட்டா பேசுறான். நீ ஒன்பது மணிக்கு மேல அந்த நாயை அந்த சைடு போனா கடிக்கும்னா நீ ஏன் ஒன்பது மணிக்கு வர்ற அப்படின்னா, என்னடா இது கொடுமையா இருக்கு.
அவன் சினிமால நடிக்கிறவன் போனவொடனே சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் நடிச்சுட்டு வர்றவன் இப்ப ஒன்பது மணிக்கு வர தேவையில்ல.
ம்
வேலை பாக்குறது, பிள்ளைங்க டியூஷன் போறது, காலேஜ் போறது,
அதுதான் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு தெருவு இருக்குன்னா அந்த தெருவுல ஒரு பத்து நாய் இருக்குன்னா அந்த தெருவோட பாதுகாவலன் அந்த நாயை தான் அது இருக்கு, இல்லைன்னு சொல்லல, அதெல்லாமே இருக்கு. அந்த தெருவுக்கு வந்து நீங்க ஒரு ஒன்பது மணிக்கு மேல வந்தீங்க, இருட்டுல வந்தீங்கன்னா அந்த நாய் குலைக்கும், கடிக்க வரும் அப்படின்னா அந்த தெருவோட பாதுகாவலன் அப்படின்னா அந்த டாபிக்ல சொல்றாப்ல. அது வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எனக்கு அங்க ஒரு வேலை இருக்கு, நான் வரணும். அப்படி இதா இருக்கிறவன் நீ வீட்டு வீட்டுக்கு முன்னாடி நாய்களை கட்டி போட்டு வளர்த்துக்க. நீ சொந்தமா நாய் வளர்க்குற இல்ல, நீ வளர்க்குற நாய் தமிழ்நாட்டு நாயா? நீ வந்து உயிரை பத்தியோ இனத்தை பத்தியோ பேசுற இல்ல, தமிழ்நாட்டோட நாயா? நீ பூரா வெளிநாட்டுல நாய்களை வாங்கி அதுக்கு பெடிக்கு எல்லாத்தையும் வாங்கி போட்டு நீ வீட்டுல புள்ள மாதிரி வளர்க்குற. அதுல ஒரு பொம்பளை சொல்றா, நாங்க வந்து குழந்தை மாதிரி வளர்க்குறோம் அப்படின்னு. அப்ப குழந்தைய என்ன வளர்ப்ப? நாய் மாதிரி வளர்ப்பியா?
சரி, அப்படின்னா நீ வெளிநாட்டு நாயெல்லாம் குழந்தை மாதிரி வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள இல்லைன்னா
அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன். நீ அந்த நாயை வந்து உன் பெட் வரையும் கூட்டு போய் நீ குழந்தை மாதிரி பாத்துக்கிற அப்படின்னா தெருநாய் யாரு பாப்பா? நீ சப்போர்ட் பண்ற, நீ சப்போர்ட் பண்ற இல்ல, தெருநாயை ஒரு ஐம்பது நாயை தத்தெடுத்து நீ வள.
தெரு நாயை பாத்துக்க வேண்டியதானே? பெட் வரைக்கும் கொண்டு போய் வச்சு
ஆஹ் இப்போ ஒரு சாமானியன அவன் அவன் வாழ்க்கையில அவன் குழந்தைக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தோ பால் வாங்கி கொடுத்தோ அந்த குடும்பத்தை ரன் பண்றதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான். அன்னாடம் காட்சி அன்னன்னைக்கு வேலைக்கு போனாதான் ஆகும். உனக்கு அப்படி இல்லை என்ன? அதனால அவன் வந்து அவன் பாதிக்கப்பட்ட சொல்ல இவன் பிள்ளைய சாக கொடுத்துட்டு உட்காந்துருக்காள், பேசுவாப்புலே பேச மாட்டாப்புல. அதுல இன்னொருத்தி சொல்றா, அது ஒரு உயிர் இல்லையா, அது உங்களுக்கு ஒரு இது இரக்கம் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா அப்படின்னு. அதுதான் இருந்தாலும் கேட்டா, அப்ப உன்னை கொசு கடிச்சுன்னா என்ன என்னம்மா பண்ணுவ? கொசு அடிப்பு இல்ல, அது ஒரு உயிர் தானே, அந்த கொசுவை ஏன் அடிக்கிற நீ? வீட்டு உன் வீட்டுக்குள்ள கரப்பாம்பூச்சி வந்துருச்சு, கரப்பாம்பூச்சியை கொல்றதுக்கு நீ மருந்து வைப்பே வைக்க மாட்டியா? அது ஒரு உயிர் தானே, புடிச்சு கொண்டு போய் வலை, கூண்டு வச்சு வலை. உன் வீட்டுக்குள்ள நல்லா பாம்பு வந்துருச்சு, பாம்பை நீ அடிப்பியா? இல்ல அது கொத்த கொத்துன்னு தெரிஞ்சு நீ போய் கையில புடிச்சு கொண்டு போய் உள்ள விட்டு நீ போய் காட்டுக்குள்ள விடுவியா? அதனால வந்து தெருநாயே பாதுகாக்கணும், ரைட்டு, ஓகே. அதுக்கு கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கணுமோ அது கவர்மெண்ட்டுக்கு நீங்க போய் சொல்லுங்க. கவர்மெண்ட்டுக்கு ஐடியா கொடுங்க. தெரியல அப்படின்னா ஐடியா கொடுங்க. இப்ப யானைகள் முகாம்னு இருக்கு, முதுமலையில யானைகளை வச்சு பாதுகாக்கிறாங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நாங்க கூட்டு போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மதம் பிடிக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி. அதே மாதிரி தெருநாய்க்கு ஏதாவது ஒரு இது கொண்டு வாங்க. ஆனா அநேகமா இருக்கு, மாநகராட்சியில இருக்கு. ஆனா அதை பிடிச்செல்லாம் கொல்றாங்க வைக்கிறாங்கன்ட்டு ஏதோ ஒரு சினிமா நடிகை அழுதுகிட்டே ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அவெல்லாம் தெருநாய் பக்கத்துல கூட போயிருக்காது, தெருநாயை பார்த்துக்க கூட மாட்டாளு.
<laughs>
சரியா? அதான் இது வந்து என்ன மாதிரியான குரூப் அப்படின்னா, இந்த பீட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து காளைகள்ல துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டை பேன் பண்ணாங்க பாரியா, அந்த குரூப் இது. இந்த அதாவது இந்த ஆறாம் அறிவு, நம்ம அறிவு கெட்டினதுக்கு நான் சொல்றேன். ஆறாம் அறிவுன்னு ஒரு படம், அந்த படத்துல ஒரு நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அது ஒரு பெரிய நோயா கொண்டாந்து விட்டாங்க. சரியா? ஒரு வெளிநாட்டு நிறுவனம். அதே மாதிரி செய்யறது கூட வாய்ப்பு இருக்குல்ல, சரியா இல்லையா?
சரிதான்.
அதனால வந்து இது தமிழ்நாடு அரசு ஒரு முடிவு பண்ணி பேசணும். ஆனா அந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ற நாய்கள் இருக்கு பாத்தியா, அதுங்க பார்த்து பேசணும். ஆஹ் அது ஒரு ஐம்பது நாயை நூறு நாயை தத்து எடுத்துக்கிட்டு நீ டிவியில வந்து உட்காந்து நீ சொல்லு, வேணா நாங்க கேட்கறோம்.
கேட்கலாம்.
ஆஹ்.